சின்ன குழந்தைங்களுக்கு தொப்புள்ள நீர் வடியும் போது பேரண்ட்ஸ் பண்ற தப்பு என்ன அப்படின்னா, உடனே அதுல ஆயின்மெண்ட் அல்லது பவுடரை போடுறது. இந்த ஸ்டோரியை கொஞ்சம் கேளுங்க.
தொப்புளில் லைட்டாக தண்ணி மாதிரி ரத்தம் மாதிரி வந்துச்சு சார்.
அதுக்கு என்ன வைத்தியம் பண்ணியிருக்கீங்க?
ஆயின்மெண்ட்டு, டீபேக்ட் ஆயின்மெண்ட்டும் போரிக் பவுடரும் போட்டோம் சார்.
நின்றுடுச்சா?
மறுபடியும் வந்துட்டு தான் சார் இருக்குது.
தொப்புள்ள நீர் வடிகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த தப்பா நம்ம பண்ண மாட்டோம். பொதுவாக தொப்புள் கொடி விழுந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துல சதை சுருங்காமலோ அது மேல தோல் வளராமலோ இருக்கும் பொழுது அது மேல இருந்து நீர் கசிஞ்சிக்கிட்டே இருக்கும். இதை ஐடென்டிஃபை பண்றது எப்படி அப்படின்னா, அந்த தொப்புல லைட்டா விலக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ள ரெட் கலர்ல செரி பழம் மாதிரி தெரியும். இது அம்பிளிக்கல் கிரானுலோமா அப்படின்னு சொல்லுவோம். இதோட மேல் புறத்துல இருந்து அந்த நீர் வடியும். treatment ரொம்ப சிம்பிள். நம்ம வீட்டில் கல் உப்பு இருக்குது இல்லையா, அதை எடுத்து 1 or 2 crystals மேல அந்த கிரானுலோமா மேல வச்சு ஒரு பிளாஸ்டர் போட்டுட்டா போதும். இதுல ரெண்டு விஷயம் முக்கியம். ஒன்று, அந்த கல் உப்பு அந்த கிரானுலோமா மேல தான் படுதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. பொதுவாக தொப்புள்ள அப்படியே போடக்கூடாது. ரெண்டாவது விஷயம், அது பிளாஸ்டர் போட்டு அந்த பொசிஷன்ல ஹோல்ட் பண்ணிக்கணும். அப்புறம் ஒரு 2 or 3 hours கழிச்சு அந்த பிளாஸ்டர் எடுத்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி 1 or 2 days, sometimes 1 week கூட வைக்க வேண்டியிருக்கும். மோஸ்ட் ஆஃப் the times அது நல்லா சுருங்கி காஞ்சு விழுந்துரும். பெற்றோருக்கான டேக் ஹோம் மெசேஜ் என்ன அப்படின்னா, குழந்தைக்கு தொப்புள்ள நீர் வடியுதுன்னா உடனே அதுல ஆயின்மெண்ட்டோ போரிக் பவுடரோ போடுறதை இனிமேல் கண்டிப்பா தவிர்த்துருங்க.